குழந்தைகளை தினமொரு அதிகாரம் வாசிக்க வைப்போம் சீராக்கின் ஞானம் அதிகாரம் ஒன்பது உன் காதல் மனையாளை பார்த்து பொறாமைப்படாதே உனக்கே தீங்கு விளைவிக்கும் தீய பழக்கங்களை அவளுக்கு சொல்லிக் கொடாதே ஒரு பெண்ணுக்கு நீ அடிமையாகாதே இல்லையேல் அவள் உன்னையே அடக்கி ஆள நேரிடும் நெறி கெட்டவளை அணுகி செல்லாதே அவளது வலைக்குள் வீழ்ந்திடுவாய் பாடகியுடன் உனக்கு தொடர்பு வேண்டாம் அவளது மயக்கும் வலையில் சிக்கிக்கொள்வாய் கன்னி பெண்ணை உற்று நோக்காதே நீ தடுமாறி அவளால் தண்டனைக்கு ஆளாவாய் விலை மாதரிடம் உன் உள்ளத்தை பறிகொடாதே உன் உரிமை சொத்தை நீ இழக்க நேரிடும் நகரின் தெருக்களில் அங்குமிங்கும் பராக்கு பார்க்காதே ஆள் மற்ற இடங்களில் சுற்றித் திரியாதே அழகான பெண்ணிடம் இருந்து உன் கண்களை திருப்பிக்கொள் பிறன் மனைவியின் அழகை உற்று நோக்காதே பெண்களின் அழகால் பலர் நெறி பிறந்துள்ளனர் இதனால் காமம் தீயென பற்றி எரியும் அடுத்தவருடைய மனைவியுடன் அமர்ந்து விருந்துண்ணாதே அவளுடன் மது அருந்தி கழிக்காதே உன் மனம் அவளிடம் மயங்கிவிடும் முடிவில் உன் வாழ்வே வீழ் வீழ்ச்சியுறும் உன் பழைய நண்பர்களை கைவிடாதே புதிய நண்பர்கள் அவர்களுக்கு இணையாக மாட்டார்கள் புதிய நண்பர்கள் புதிய மதுவை போன்றவர்கள் நாள் ஆக ஆகத்தான் அதை நீ சுவைத்து கழிப்பாய் பாவிகளின் பெருமை கண்டு பொறாமை கொள்ளாதே அவர்களுக்கு வரவிருக்கும் கேடு உனக்கு தெரியாது இறை பற்றில்லாதவர்களுக்கு பிடித்தமானவற்றில் இன்பம் கொள்ளாதே அவர்கள் தங்கள் வாழ்நாளிலேயே தண்டனை பெறுவார்கள் என்பதை நினைவில் இருத்து கொலை செய்ய அதிகாரம் கொண்டவர்களை விட்டு தொலையில் இரு அப்பொழுது சாவு பற்றிய அச்சத்தால் நீ அலைக்கழிக்கப்பட மாட்டாய் அவர்களிடம் நீ சென்றால் தவறு ஏதும் செய்யாதே செய்தால் உன் உயிரை அவர்கள் வாங்கி விடுவார்கள் கண்ணிகள் நடுவே நீ நடக்கிறாய் என்றும் நகரின் கோட்டை கொத்தளங்களோடே செல்கிறாய் என்றும் அறிந்து கொள் அடுத்திருப்பவரை அறிய முடிந்தவரை முயற்சி செய் ஞானிகளை கலந்து ஆலோசனை செய் அறிவு கூர்மை படைத்தவர்களோடு உரையாடு உன் பேச்செல்லாம் உன்னத இறைவனின் திருச்சட்டம் பற்றி அமையட்டும் நீதிமான்கள் உன்னுடன் விருந்தாடட்டும் ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே உனது பெருமையாக இருக்கட்டும் கைவினைஞரின் திறமையைக் கொண்டே பொருள்கள் மதிப்பு பெறுகின்றன மக்கள் தலைவர் தம் பேச்சைக் கொண்டே ஞானியாய் மதிக்கப்படுகிறார் வாயாடியைக் கண்டு அவர்களின் நகரத்தார் அஞ்சுவர் உளறு ஊரார் வெறுப்பர் ஆண்டவரின் அருள்வாக்கு